கோயம்புத்தூர் மாநகராட்சி கிழக்கு மண்டலம் பெரிய கடை வீதி நீலிக்கோணாம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் கீழ் சிறப்பு மருத்துவ முகாமினை மாநகராட்சி ஆணையாளர் மா சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் மேயர் கல்பனா, கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், பொது சுகாதார குழு தலைவர் பி மாரிச்செல்வன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை கோயம்புத்தூர் மாநகராட்சி சார்பில் நடைபெற்ற இம்முகாமில் கீழ்கண்ட நோய்களுக்கு சிறப்பு மருத்துவர்களை கொண்டு இலவசமாக பரிசோதனை செய்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. மேலும் விரிவுபடுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் பதிவு பெற்ற தனியார் மருத்துவமனைகள் சிகிச்சை அளித்தனர். தேவைப்படுவோர்களுக்கு கலைஞர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் உடனடியாக சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டது. இந்த முகாமில் அளிக்கப்பட்ட சிறப்பு சிகிச்சைகள் நீரிழிவு நோய், இரத்த அழுத்த நோய், அறுவை சிகிச்சை நோய் ஆலோசனை அறுவை சிகிச்சை நோய் ஆலோசனை, எலும்பு மூட்டு சிகிச்சை, கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் மருத்துவ மகளிர் மருத்துவம், மகளிர் நல மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், கர்ப்பவாய் புற்றுநோய் பரிசோதனை, குழந்தைகள் நல மருத்துவம், காது மூக்கு தொண்டை நல மருத்துவம், தோல் மருத்துவம், சித்த ஆயுர்வேதம் மற்றும் இயற்கை மருத்துவம், இசிஜி ஸ்கேன், இரத்த சளி மற்றும் சிறுநீர் பரிசோதனை செய்யப்பட்டது. இம்முகாமில் கணக்குகள் குழு தலைவர் தீபா இளங்கோ, நகர் நல அலுவலர் பூபதி, மாமன்ற உறுப்பினர்கள் பாக்கியம் தனபால், தர்மராஜ் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன் அடைந்தனர்.